Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக ஹைகோர்ட் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க ஏற்கனவே அந்த திருப்பரங்குன்ற மலை குறித்து அதுல வழக்கறிஞராக ஒருத்தராகவும் நீங்க இணைஞ்சு வழக்காடி இருக்கீங்க. அந்த மலை வந்து யாருக்கு சொந்தம், இஸ்லாமியர்களுக்கா இந்துக்களுக்கான்ட்டு அப்படி கேஸ் போனது. அதை தொடர்ந்து இப்ப பிரச்சனை ஏற்படுத்துனது பிஜேபி தான். இன்னைக்கு நே நேற்று வந்துட்டு அமித்ஷா மதுரையிலேயே வந்து மீட்டிங் போட்டிருக்காரு. அந்த நிகழ்வுக்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா? எதுக்காக?
அவங்க திருப்பரங்குன்றத்தை, மதுரை திருப்பரங்குன்றத்தை மிகவும் திட்டமிட்டு தேர்வு பண்ணி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல கால் ஊன்ற வேண்டும் என்ற அடிப்படையில எந்த பிரச்சனையை எடுத்தா நம்ம தென் மாவட்டத்துல கால் ஊன்றலாம், மக்கள்கிட்ட எந்த கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் ஸ்டடி பண்ணி திருப்பரங்குன்ற மலையில் தான் கீழே முருகன் கோயில் இருக்கு, சைடில் அங்க மேல வந்து சிக்கந்தர் பள்ளிவாசல் தர்கா இருக்கு, வேற வழிபாட்டு இடங்கள், சமணர் வழிபாட்டு இடங்கள் எல்லாம் அங்க இருக்குது. இந்த பிரச்சனையே எடுத்தா நாம் ஒரு பிளவை உண்டாக்கி மத ரீதியான மோதலை உண்டு பண்ணி நம்ம இங்க திருப்பரங்குன்றம் தொகுதி, மதுரை மேலூர் தொகுதி, ரெண்டு தொகுதி அவங்க மெயினா குறி வச்சிருக்காங்க. தென் மாவட்டம் முழுக்க குறி வச்சிருக்கிறாங்க. இங்கெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்காகத்தான் எடுக்கிறாங்க. அவர்கள் அவர்களுக்கு வழக்கமான உத்தி தான். வடக்க ராமனை வைத்து அவங்க என்ன அரசியல் பண்ணாங்கன்னு தெரியும். வடக்கே ராமன், இப்ப தமிழ்நாட்டுக்கு முருகனை அவங்க கையில் தூக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று அமித்ஷா அவர்கள் பேசியதை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஏற்கனவே அவங்க அதை கிளப்பின பின்பு நாங்கள் ஒரு நாற்பது அமைப்புகள் சேர்ந்து ஒரு மத நல்லிணக்க கூட்டமைப்பு உருவாக்கி நாங்கள் பதிலுக்கு மாநாடு நடத்தி மக்கள் மத்தியில உண்மையை கொண்டு போயிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மதுரை சப்போர்ட்ல நீதிபதி ராமையர் தீர்ப்பு இருக்கு, இருபத்தாறு ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்கு, முப்பத்தி ஒண்ணு பிரிவி கவுன்சில் தீர்ப்பு இருக்கு. இது எல்லாத்துலயுமே சிக்கந்தர் மலை அப்படின்னு பேர் இருக்கு, ஸ்கந்தர் மலைன்னு பேர் இருக்கு, பரங்குன்றம் சங்க இலக்கியத்துல இருக்கு. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப ஒரு ஒரு பேரை வச்சு அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த மலையே பல பகுதிகளா இருக்கு, அப்படிதான் இருக்கு. இப்ப இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அது ஆயிரத்தி நூத்தி பதிமூணு இனாம் ரிஜிஸ்டர், மானியம் ரிஜிஸ்டர், ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல மேனுவல் கெஜெட் எல்லாத்துலயும் சிக்கந்தர் மலைன்ற பேர் இருக்கு, ஸ்கந்தர் மலைன்னு பேர் இருக்கு. இதை நீதிபதி அவர்கள் ராமையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்றாரு. இஸ்லாமியர்கள் எல்லா இஸ்லாமியர்களுக்கு எந்தெந்த பகுதி, கோயிலுக்கு எந்த பகுதி, அரசுக்கு எந்த பகுதி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. பிரிவு கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இறுதி ஆயிடுச்சு அந்த தீர்ப்பு. மதுரை சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் தீர்ப்பு இறுதி செய்யப்பட்டுச்சு, பேர் பிரச்சனையும் தீர்க்கப்பட்டுருச்சு. ஆனால் நேற்று பேசிய அமித்ஷா சொல்றாரு, சிக்கந்தர் மலை என்று பெயரை திமுக மாற்ற முயற்சி பண்றாங்க அப்படின்னு அமித்ஷா பேசுறாரு. அப்போ ஒரு உள்துறை அமைச்சர் அவர் அப்பட்டமான ஒரு பொய்யை பேசுறாரு, அரசு ஆவணங்களை மறைக்கிறாரு, நீதிமன்ற தீர்ப்பை மறைக்கிறார்.
ம்.
அப்ப இப்படி இப்படி ஒரு பொய்யை பேசி தமிழ்நாட்டுல கால் ஒன்றலாம்னு நினைக்கிறது எந்த வகையில் சரின்றதான் நம்ம கேள்வி. நீங்க சொல்லுங்க, திமுக அரசு மாத்த முயற்சி பண்ணுச்சு, சிக்கந்தர் மலைன்னு மாத்த இன்னைக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு அமித்ஷா குற்றம் சாட்டுறாரு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பேர் இருக்கு, கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கு.
ம்.
அன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இருக்குது. அன்னைக்கு திமுக அந்த பேர் வச்சாங்க.
இல்ல.
அதற்கு பிறகும் நீதிமன்ற தீர்ப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஒண்ணுல எல்லாம் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு திமுக ஒரு கட்சியே கிடையாது.
ஆமா, நாற்பத்தி ஒன்பதுல தானே வந்தது திமுக.
அப்படி இருக்கிற போது திமுக அந்த பேரை மாத்துறாங்க என்று சொல்வது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு. இந்துக்கள்
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது திருப்பரங்குன்ற மலைன்னு தானே அழைக்கிறாங்க. அதானே பேரு பைலாவுல இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வரை திருப்பரங்குன்ற மலைன்னு இல்லை, அதாவது நம்ம மக்கள் அப்படிதான் சொல்றோம். ஆனா அபிஷியலான பேரு அந்த கோயிலுக்கு சுப்பிரமணியர் கோயில் தான் அபிஷியலா இருக்கு.
ம்.
அது சமஸ்கிருத பேர்ல தான் இருக்கு, முருகன்ற பேரே கிடையாது.
ம்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் நம்ம தான் கூப்பிட்டுக்கிறோம், பொதுமக்கள் கூப்பிடுறாங்க, மதுரையில இருக்க எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுறோம். சிக்கந்தர் மலைகள்லாம் யாரும் கூப்பிடுறது கிடையாது.
ம்.
அதே சமயம் சிக்கந்தர் பள்ளிவாசல் அங்க இருக்கு, சிக்கந்தர் தர்கா இருக்கு, அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. மலையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம் மலை தான் சொல்லுவோம், கோயில் முருகன் கோயில் தான் சொல்லுவோம். ஆனா அபிஷியலா முருகன்ற பேர் எங்கேயும் ரெக்கார்ட்லேயே கிடையாது, சுப்பிரமணியன் என்ற பேர் தான் இருக்கிறது. அந்த பேரை மாத்தினது யாருன்னா நம்ம கேட்கிறோம். அமித்ஷா இன்னைக்கு வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்மையிலே பேரை மாற்றியவர்கள் பார்ப்பனர்கள். முருகன்ற தமிழ் பேரை சுப்பிரமணியன் மாத்தின பார்ப்பனர்கள், அவர்களின் பிரதிநிதி தான் அமித்ஷா. ஆனா திமுக பார்த்து அவர் சொல்வதற்கான எந்த அருகதையும் யோக்கியதையும் அவர் கிடையாது. பொய்யை ஏன் வந்து தமிழ்நாட்டுல பேசுறாரு அப்படின்றதான் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இவங்க சொல்றாங்கல்ல, அறுபடை வீடுகளை வச்சு நாங்க பூஜை பண்ணி மாநாடு நடத்துறோம் ஜூன் இருபத்தி ரெண்டு. அறுபடை வீடுகளில் அறுபடை வீடுகளில் கருவறையில இன்னைக்கு வரை சமஸ்கிருதம் தான் இருக்கு.
ஆமா.
தமிழில் வழிபாடு நடத்தணும், தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல வழிபாடு நடத்தணும்னு பிஜேபி கேட்குமா? ஆர் எஸ் எஸ் கேட்குமா? இந்து முன்னணி கேட்குமா? அமித்ஷா பேச
இல்ல, இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. பேசும்போது தமிழ்ல பேச முடியலையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அவர் தமிழ்ல பேச முடியாது, அவர் பேசட்டும், படிச்சுட்டு கூட பேசட்டும், அது பிரச்சனை இல்லை. அவர் அதுக்காக வருத்தப்பட தேவையில்லை. தமிழ் கடவுள் முருகனுக்கு சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றதுக்கு தான் அவர் உண்மையிலே வருத்தப்படணும். முருகனுக்கு சமஸ்கிருதம் எப்படி தெரியும்? தமிழர்களோட கடவுளுக்கு சமஸ்கிருதம் எப்படி தெரியும்?
ம்.
தெரியாது.
அடிப்படையில திருமுருகாற்று படையில முருகனுக்கான வழிபாடு என்பதை ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தையும் திணையரசியும் கலந்து படைக்கிற ஒரு வழிபாட்டு மரபு. தமிழ் மந்திரங்கள் சொல்றதுதான் முருகனுக்கான வழிபாட்டு முறை. ரெண்டையும் இவங்க திருடிட்டாங்க. அந்த வழிபாட்டு முறை பழந்தமிழ் வழிபாட்டு முறை, அவர் பேரு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. தமிழர்களை அங்க பூஜை செய்யக்கூட அவங்க விட மாட்டாங்க. அர்ச்சகர் கூட இன்னைக்கு வரை ஆக முடியாது. இப்ப அமித்ஷா வருத்தப்பட வேண்டியது அன்னை தமிழ் ஆறுபடை வீடுகளில் ஒழிக்குமா அப்படின்றதான் நம்ம கேள்வி. அதுக்கு அமித்ஷா வருத்தப்பட்டா பரவாயில்லை. தமிழர்கள் பூஜை செய்ய முடியுமா? அதுக்கு வருத்தப்பட்டா பரவாயில்லை.
ஏமாத்துறதுக்காக வேண்டி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கணும், அவ்வளவுதான். என்னால தமிழ் பேச முடியலன்னு வருத்தப்படுறாரு.
ஆமா ஆமா, அதை வந்து உண்மையா எங்க செய்யணுமோ, நம்ம எல்லாரும் தொடர்ந்து வந்து பல பல காலமா போராடிட்டு இருக்கோம் தமிழ்ல வழிபாடு நடத்தணும்னு. அதற்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனா பேசுறது வந்து அறுபடை வீடுகள் முருகன் என்ற அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க. நம்ம மதுரையில் உள்ள மக்கள் நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க தெளிவா இருக்கிறோம். அதாவது கடவுளை கட்சிக்குள் இழுக்காத, மதத்தை அரசியல்ல கலக்காத, மதத்தை அரசியல்ல கலக்காத, கடவுளை கட்சிக்குள் இழுக்காத. இது ஆன்மீக மாநாடு கிடையாது, இது அரசியல் மாநாடு. ஆன்மீக மாநாடுன்னு சொல்லி இவங்களை மக்களை திரட்டினாங்க. ஆன்மீக மாநாட்டுல நேற்று அமித்ஷா பேசுறாரு முருகன் மாநாடு. ஆன்மீக மாநாட்டுல அரசியல்வாதிகளுக்கு என்ன வேலை? எல் முருகன் ஏன் பேசுறாரு?
சரி.
பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் ஏன் பேசுறாரு?
ம்.
அப்ப இது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு. அரசியலில் மதத்தை கலப்பது, கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துவது அரசியல் சட்ட விரோதமான ஒரு நடவடிக்கை. அதை செய்யக்கூடாது.
ஆமா, இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு சொல்லி பேசுறாரு.
ஆஹ் அப்ப
அப்ப இந்த ஒன்று கூடுனாக்கா அப்ப இஸ்லாமியர்களை பிரிச்சு வைங்க தானே. பிரிவினைவாதத்துல ஒரு உள்துறை அமைச்சர் பேசலாமா?
அதுதான் அதுதான் செய்யறாங்க.
ஆ.
ஏற்கனவே திருப்பரங்குன்றம் பிரச்சனை எடுத்து ஒரு கலவரத்தையே உண்டு பண்ண முயற்சி பண்ணவங்க தான் அவங்க. கோயிலுக்குள்ள புகுந்து கலவரம் பண்ணவங்க தான். அதுக்கு எஃப்ஐஆர் இருக்கு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஜூன் பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கும் ஹெச் ராஜா பேசுறாரு, திருப்பரங்குன்றம் அயோத்தியா மாறுங்க, அதுக்கு எஃப்ஐஆர். இவர்கள் எப்படி வந்து ஒரு அமைதியான முறையில் ஒரு மாநாடு நடத்துவாங்க? இப்ப வடக்குல ராமனை கையில எடுத்து கலவரம் பண்ணாங்க. கடைசியில சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டப்பட்டது என்பது பொய்ன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. என்ன பதில் சொல்றாங்க? அதை வச்சுதான் கலவரம் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு சிக்கந்தர் மலை முருகன் பிரச்சனை. நீ முருகனுக்கு மாநாடு நடத்தினா கூட சிக்கந்தர் பேரை ஏன் இழுக்கிறன்னு கேக்குறான். அப்ப யார் எதிரியா கட்டமைக்கிறாங்க?
அது அதுல திமுக வேற இருக்கிறாங்க.
ஆஹ்
திமுக அந்த ஆட்சி காலத்திலே இல்ல, முப்பத்தி ஒண்ணுல இல்ல திமுக.
ஆமா.
ஆ.
அதனால அமித்ஷாவின் வருகை நோக்கம் எல்லாமே தமிழ்நாட்டுல மத ரீதியா பிளவை உண்டாக்குறது, அதை தமிழ்நாடு ஏற்காது அப்படின்றத நம்ம அவங்களுக்கு திரும்ப சொல்ற செய்தி.
ம், ஆஹ் தென் மாவட்டத்தை அவங்க குறி வைக்கிறாங்க, அது நல்லா தெரியுது.
ஆமா, தென் மாவட்டங்கள் குறி வைக்கிறாங்க. பல்வேறு சாதிகள் சாதிய தலைவர்களை கையில் எடுக்கிறாங்க. மதுரை ஆதீனம் போன்றவர்களை வைத்து கலவரத்துக்கான ஒரு முயற்சியை பண்றாங்க. கூட பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. நாங்களும் இந்த அரசாங்கத்தை பல தடவை சொல்லிட்டோம், கலெக்டரை பார்த்துட்டோம், கமிஷனரை பார்த்துட்டோம். ஆனா பிஜேபி மட்டும் எந்த நடவடிக்கை அவங்க மேல எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட நீதிமன்றத்துல வழக்கு வருது. அவங்க பன்னெண்டு நாள் நாங்க பூஜை பண்ணணும், இந்த ஆறுபடை வீடுகள் மாதிரி உருவாக்கி பண்ணணும்னா பன்னெண்டு நாள் வேணாம், ஒரு மூணு நாள் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க இந்த கவர்மெண்ட். இதே போல மத நல்லிணக்க கூட்டமைப்பு மத நல்லிணக்க மாநாடு நடத்த கேட்டா திமுக இதே அரசாங்கம் அனுமதி மறுக்குது, இதே காவல்துறை அனுமதி மறுக்குது. ஆனா அவர்களுக்குன்னா மண்டிடுறாங்க அவங்க. இவங்க ஆறுபடை வீடு வச்சு நாங்க வழிபடுறோம்னு சொல்றாங்களே, அங்க ஆகமம் இல்லையா? தமிழர்களே அர்ச்சகரா நியமிக்கணும்னா ஆகமத்துக்கு விரோதமானது இந்த டினாமினேஷன் தான் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா ஆறுபடை வீடுகள் மாதிரி டெம்பரரியா கோயில் உருவாக்க முடியுமா? மக்கள் எப்படி கூப்பிட்டாங்க ஏமாத்துறீங்க? அங்க உள்ள கடவுளுக்கு எப்படி சக்தி இருக்கும் சொல்லுங்க? உங்க மத நீங்க சொல்ற முறைப்படியே சொல்லுங்க. நீங்க என்னதான் கடவுள் இருந்தாலும் ஒரு க கல்லுதான். பார்ப்பனர்கள் அதுக்கு வந்து மந்திரம் சொல்லி உயிர் கொடுத்த பிறகுதான் அது கடவுளா மாறுறாரு, அப்பதான் பவர் வரும்னு சொல்றீங்கல்ல. பிஜேபி மாநாட்டுக்கு மட்டும் பவர் வந்துருமா? இப்ப மொத்தத்தில் இழிவுபடுத்துறதுக்கான வேலையை இவங்க வந்து செய்யறாங்க.
ம்.
இதை வந்து தமிழ்நாடு மக்கள் ஏற்க மாட்டார்கள். வடக்குல ராமனின் பெயரால் மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினாங்க. கடைசியில இப்ப அயோத்தியில மக்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவ்வளவு காலம் நடந்த இழப்புகள், கொலை, கலவரம், வன்முறை, இன்னைக்கு modi ஆட்சி முதற்கொண்டு அதுக்கு இந்த கலவரங்கள் தான் காரணம். அதுக்கு யார் பொறுப்பு? யாராவது மன்னிப்பு கேட்டாங்களா?
ம்.
உச்ச நீதிமன்றத்துல சொல்லிட்டு பாபர் மசூதி இடிச்சாங்க அவங்க. இவங்க கடந்த காலம் பல முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு.
ஆமா,
இப்ப இப்படிப்பட்ட நபர்கள் தமிழ்நாட்டுல வர்றது, மதுரையை நுழைகிறது, தென் மாவட்டங்கள் ஊடுருவது, இதெல்லாம் மிக ஆபத்தான ஒரு போக்கு. மதுரை மண்ணுக்கு ஒரு மரபு இருக்கு. இங்க சித்திர திருவிழா
மத கலவரம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த மாதிரி எடுத்துக்கலாமா நம்ம? அவங்க ஏற்படுத்துவாங்க.
நூறு சதவீதம்
ம்.
மதுரையில சித்திர திருவிழா பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க. ஒரு வருஷம் வந்தது கிடையாது, பல நூறு வருஷமா நடக்குது. என்னைக்காவது பிரச்சனை வந்திருக்கா?
இல்ல.
இடத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் கோரிப்பாளையம், இன்னொரு பக்கம் நெல்பேட்டை, முழுக்க இஸ்லாமியர்கள், பெரும்பான்மை மக்கள் அங்க இஸ்லாமியர்கள். என்னைக்காவது பிரச்சனை வந்திருக்கா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இஸ்லாமியர்களும் போறாங்க, இந்த வந்துக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் இவங்க போராட்டம் பண்ணாங்க போன பிப்ரவரி நாலாம் தேதி திருப்பரங்குன்றம் கோயில்ல கலவரம் கொண்டு வந்து முயற்சி பண்ணாங்க. மத வெறியோட ஆட்கள் கூடுறாங்க. இவங்க ஊர்வலத்துக்கும் பிள்ளையார் ஊர்வலம் போல இதை மாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறார்கள். அது தமிழ்நாடு அரசு அனுமதிக்கூடாது, காவல்துறை அனுமதிக்கூடாது. போன வாரமே நான் கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தோம், காலையில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிஜேபி வளர்ச்சியை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கை செய்யலைன்னா அது அரசியல் சட்ட விரோத நடவடிக்கைன்னா அவங்க சாதிய வன்மத்தை, மத வன்மத்தை, மத பிரிவினையை, மக்களிடையே பிளவை உண்டு செய்கிறார்கள். இது அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்ட நல்லிணக்கத்துக்கு எதிரானது, சகோதரத்துவத்துக்கு எதிரானது. எனவே தமிழ்நாடு அரசு இவர்கள் நடவடிக்கை தடை பண்ணணும். சாஃப்டா இதை அணுகுறாங்க, அது நேர்மையான ஒரு அணுகுமுறை கிடையாது. அரசியல் சட்ட விரோத அணுகுமுறை. காவல்துறை அவங்ககிட்ட பயந்து போறாங்க, மற்றவங்களை மிரட்டுறாங்க. இது சரி கிடையாது. இவர்கள் வளர்ந்த பிறகு காவல்துறைக்கே சவாலாக, அரசுக்கே சவாலாக மாறுவார்கள். அதை அனுமதி.
இல்ல, இன்னைக்கு அந்த மாநாடு நடத்துறதுக்கு கூட இன்னும் அனுமதி கொடுக்காம இருக்காங்கன்னு கேஸ் போட்டிருக்காங்க.
மாநாட்டுக்கு அவங்க இதுவரை கேஸ் போடல. மாநாட்டுக்கு முன்னாடி பன்னெண்டு நாள் பூஜை நடத்த கேஸ் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் தமிழ்நாடு அரசு வந்து மூணு நாள் நாங்க நடத்திக்கிற அனுமதிக்கிறோம் அப்படின்னு பேசுறாங்க. அதுவே தவறான ஒரு அணுகுமுறை. நீங்க வந்து டெம்பரரியா அங்க கோயில் வந்து கட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுக்கறது? எப்படி அங்க பூஜை செய்ய முடியும்? பொதுமக்கள் எப்படி கூப்பிடுவீங்க? நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. பொது இடத்துல பொதுமக்களை கூப்பிட்டு செய்கிற போது ஒரு தற்காலிக கோயிலை நீங்க உருவாக்க முடியுமா? அப்பெல்லாம் ஆகமோ மரபு இதெல்லாம் இருக்குமா இருக்காதா?
அவங்க செஞ்சா செய்யலாம், என்ன வேணா செய்யலாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதான் விஷயம்.
ஆஹ் மத அரசியல் எப்படி வேணா பண்ணுவாங்க. இதை வச்சு தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறுவாங்களா?
நிச்சயம் ஏமாற மாட்டாங்க. மதுரை மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது வந்து ஆரம்பத்துல முருக பக்தர்கள் மாநாடுன்னு இவங்க சொன்ன போது ஏதோ பக்தர்களுக்கு தான் மாநாடுன்னு நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு அது கட்சி மாநாடு, பிஜேபி மாநாடு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால ஒரு கட்சி மாநாட்டுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுப்பார்களோ அதான் நம்ம வந்து மதுரை மக்கள் கொடுப்பாங்க. மதுரை மக்கள் ஏமாற போவதில்லை. நிச்சயமா மதுரை மக்கள் அவங்க மிக தெளிவான மக்கள். இஸ்லாமியர்களோடு இணக்கமா இங்க வாழ்வு சொல்றது ஏன் கிடக்கணும்? மதுரை வளர்ச்சிக்கு பிஜேபி என்ன பண்ணியிருக்கு? மெட்ரோ ரயில் ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க, எய்ம்ஸ் கட்டுறதை இன்னும் முடிக்க மாட்டாங்க, ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கொடுக்குறாங்களா, ஒரு தொழில் கொடுக்குறாங்களா, எதுவுமே கிடையாது.
ஆமா,
எதுவுமே இல்லாம இவங்க எப்படி அப்ப ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. மதம் தான் அவங்களுக்கு ஒரே வழின்னா எப்படி நியாயம்? அதனால மதுரை மக்கள் நிராகரிப்பார்கள், அது சந்தேகம் கிடையாது.
நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.